வணக்கங்க. இன்றைய பதிவில் சில பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா தயக்கமாக இருப்பாங்க, மௌனமாக இருப்பாங்க, கூச்ச சுபாவமாக இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒருத்தர் விட்டு விலகிடுவாங்க, திடீர்னு பேசாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் குணங்கள் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான கிரக காம்பினேஷன் வருங்கிறது பார்க்கலாம். இப்போ யாராவதுடைய ஜாதகத்தில் இந்த கேது சனியினுடைய தொடர்பு லக்னத்துக்கு, ஜீவக்கோள் பெண்ணாக இருந்தால் சுக்கிரனுக்கு, ஆணாக இருந்தால் குருக்கு, அல்லது சந்திரனுடன் அல்லது திசாநாதனுடன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான எஃபெக்ட் வர்றதை நான் பார்க்குறேன். இதில் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் கேதோட காம்பினேஷன், சந்திரன் கேதோட காம்பினேஷன், அல்லது ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு கேதோட காம்பினேஷன், அல்லது கேது நட்சத்திரமான அஸ்வினி மக மூலங்களில் மூல நட்சத்திரங்களில் லக்னமோ குருவோ ஜீவக்கோள் சந்திரன் இருக்க பிறந்தவங்க, இவங்ககிட்டையும் இந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கணும். பட் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த புதனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன தவறு நடந்தாலும் கூட மீண்டும் அந்த தவறை திருத்தி அவங்களுக்கு அறிவுரை சொல்லி லைஃப்பை ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் இந்த கேதோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க, கேதோட ஆதிக்கம்னா கேது நட்சத்திரத்தில் மட்டும் பிறந்துட்டா நம்ம சொல்லிட முடியாது. கேதுங்கிற கிரகத்தினுடைய தொடர்பு லக்னத்துக்கோ குருக்கோ அல்லது ஜீவக்கோள் குரு ஆண் ஜாதகத்தில் அல்லது திசாநாதனுக்கோ இருந்து நம்ம சொல்லலாம். நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. பட் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேச லக்னம், லக்னம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும், லக்னம் கேதோட தொடர்புல இருக்கும். அப்போ இவருக்கு நடக்கக்கூடிய லக்னாதிபதி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனியோட தொடர்பு கேதோட தொடர்புல அவங்களுக்கு இருக்கும். அப்போ இவர்கிட்ட ஒரு கேதோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த கேதோட ஆதிக்கம் இருந்தால் அவங்க கொஞ்சம் நாலேஜாக இருப்பாங்க, சில நுணுக்கமான விஷயங்களில் நல்ல அறிவு சார்ந்து இருப்பாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு திருக்குறள் மாதிரி ரெண்டே வார்த்தையில் சுருக்கமான சொற்களில் நிறையா விஷயத்தை பேசிடுவாங்க, நிறையா விஷயத்தோட கருத்துக்களை சுருக்கமாக ரெண்டே வார்த்தையில் பேசுவாங்க. ரத்தன சுருக்கமாக பேசிட்டு போயிட்டாங்க. சில நேரங்களில் யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க. நாலு தடவை நம்ம நாலு பக்கத்துக்கு கேள்வி கேட்டோம்னா ஒரு வரியில பலன் சொல்லிடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ இவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய இந்த கேதோட ஆதிக்கத்தில் ஒரு ஃபேமிலியிலையும் கூட நடந்தது. ஒரு பெண்ணோட ஆரோஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு கேது சனி தொடர்பு, லக்னத்துக்கு புதன் தொடர்பு. அப்போ அந்த பொண்ணு நல்ல நாலேஜான பொண்ணு. நான் சொன்னேன், அந்த பொண்ணோட நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது சில இடங்களில் நம்ம கொஞ்சம் கிண்டலாக பேசுவோம், ஜாலியாக பேசுவோம், ஜாலியாக கிண்டல் அடிப்போம். திடீர்னு பார்த்தோன்னா சிரிச்சுட்டு ஏதோ ஒன்று கேட்போம். அப்போ சில பேர் வந்து அது யதார்த்தம் எடுத்துக்குவாங்க. இந்த கேது சனி ஜீவக்கோளுக்கு இந்த புள்ளை எப்படி எடுத்துக்கணும்னா, நான் முதல்ல சொல்லியிருந்தது, இந்த பொண்ணு என்னை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டை போய் சொல்லியிருக்கு. உங்கள் தங்கச்சி வந்தால் என்னை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு நக்கலை சிரிச்சுட்டு போகிறேன், என்னை பார்த்து என்ன எகத்தாளமாக இருக்கா. இது ஒரு கிராமத்து வார்த்தை. இது வீடியோ சில வார்த்தைகளை தமிழ் மொழியை மாற்றி பதிவிட முடியாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேது சனியோட ஆதிக்கம் என்னென்னா, நம்ம இயல்பாக இருந்தாலும் கூட நம்மளுடைய சிரிக்கிறது, நம்முடைய பாடி தோற்றங்கள் அவங்களுடைய பார்வைக்கு அது தப்பாக இருக்கிற மாதிரியே அவங்க சிந்திப்பாங்க. அப்படி தான் இந்த மேசலகனம். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வர்றவங்களுக்கெல்லாம் நல்லா அட்வைஸ் பண்ணுவார். யாராவது ஒருத்தர் ஒரு பத்து தடவை இவர் அட்வைஸ் பண்ணியிருப்பார், அவங்க பத்து தடவையும் கேட்டிருப்பாங்க. பதினொன்றாவது தடவை அட்வைஸ் பண்ணியிருப்பார், அந்த ஒரு அட்வைஸ் அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. உடனே அவங்கள விட்டு விலகிடுவார். அப்போ இவங்களுக்குள்ள தாக்கம் என்னென்னா, நான் சொன்னது இவங்க கேட்கல, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கல, நான் சொன்ன மாதிரி அவங்க அப்சர்வ் பண்ணலை, அப்போ நம்மளை பிடிக்கலையோ அப்படின்ட்டு அப்படியே விலகிடுவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப வருஷமாக ஒருத்தரோட ட்ராவல் பண்ணுறாரு. ஒரு பத்து வருஷமாக ஒருத்தரோட வந்து ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ இவர் இவர் இவரை புரிஞ்சுக்கிட்டு அவரும் இவர் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் நம்மளுக்கு ஒத்து வருதுன்னு எல்லா செய்திகளையுமே செஞ்சிடறாங்க. ஒரு ஒரு சூழல்ல அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய குடும்ப சூழ்நிலைக்காக இவர் சொன்னதை அவர் ஒரு பில்டிங்கில் ஒரு ஒர்க்கை செய்ய விட்டார். அடுத்த செகண்டே இவர் டக்குன்னு கேது பாருங்க, கேதுனாலே ஏன் இதை சொல்ல வரேன்னா, கேதுனாலே விலகி இருத்தல், மௌனமாக இருக்கிறது. சில மௌனமாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். இவர் அடுத்த செகண்டை ஃபோன் பண்ணி, நான் சொன்னது செய்யலை, இனிமேல் நீங்கள் எந்த விதமான டிஸ்கஷனும் என்கிட்ட வச்சுக்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுங்கன்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அவர் கோயிலுக்கு போனாருன்னா ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க, அவர் பேச ட்ரை பண்ணுவார், இவர் அவருடைய ஃபேஸிங் கூட பார்க்க மாட்டார். அப்போ கேதுன்னா ஒரு நபர் வேண்டான்னு முடிவு எடுத்துருச்சுன்னா செத்தாலும் கூட உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை தனக்குள்ளே உருவாக்கிக்கக்கூடியது கேது. அப்போ இந்த கேது என்ன பண்ணுன்னா, அது வந்து ஒரு டாமினேட் வந்து அது அதுக்குள்ளே இருக்கிறது நாம் நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். அப்புறம் ஓப்பன் டிஸ்கஷனுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. இந்த கேதோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதன் மாதிரி, சுக்கிரன் மாதிரி, குரு தொடர்பு மாதிரி, சூரியன் தொடர்பு மாதிரி எல்லாம், சூரியன் கூட கொஞ்சம் அதிகாரமாக இருக்கும். இந்த மாதிரியான கிரகங்கள் புதன், குரு, சுக்கிரன் மாதிரியான ஓப்பனான டிஸ்கஷனுக்குள்ள இந்த கேதோட ஆதிக்கம் பெற்றவங்கனால வர முடிகிறதே இல்லை. இந்த மாதிரியான ஆரோஸ்கோப்புகள் ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல நிச்சயமாக அந்த இடத்துல கேது சனியினுடைய காம்பினேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும் கணவர் உடைய ஆரோஸ்கோப்பில்.
இல்லை அப்படின்னா நாளைக்கு கணவரை விட்டே அது விலக வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த புள்ள தள்ளப்படுறதை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த பொண் இந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்கக்கூடிய சில பெண்களுக்கு நம்ம அவங்களுக்கு சமூகத்தில் நிறைய ஒன்றி வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். ஒரு ஒரு இந்த விளையாட்டுகள், ஒரு அசோசியேஷன்ஸில் வந்து விளையாண்டுருப்பாங்க, இல்லை ஒரு யோகா சென்டர் இருக்கும், அல்லது ஒரு ஏதாவது பரதநாட்டிய கிளாஸுகள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட சில ட்ரஸ்ட், இந்த மாதிரியான இடங்கள்ல மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல, பலதரப்பட்ட மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல இவங்க அவங்கள இவங்களை அங்கே அனுப்பிச்சு அங்கே இருக்கிறவங்களோட இயல்பாக பேசி அங்கே ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணி அவங்களோட இயல்பாக சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு பழகி கொண்டு வரணும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸும் கூட அதிகமாக இருக்காது. இந்த நீங்கள் எந்த ஹாரோஸ்கோப் வேணாலும் எடுத்து பாருங்கள், சுக்கிரன் ஒரு பெண்ணோட ஹாரோஸ்கோப்பில் சுக்கிரன் அல்லது லக்னம் அல்லது சந்திரன் அல்லது திசாநாதனுக்கு கேதோட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் க்ளோஸ் கன்ஜங்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா, மற்ற மற்ற கிரகங்களும் கேதோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியோட தொடர்புலையோ இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம், நிறைய ஹாரோஸ்கோப்பில் பார்க்கலாம். நிறைய ஹாரோஸ்கோப் கேட்டிருக்கேன். கூட்டம் பிடிக்காதான்னு கேட்பேன். ஆமாம் சார், எனக்கு கூட்டம் பிடிக்காதுங்க. என் ஜாதகம் பார்க்க வந்து நம்மகிட்ட பேசுறதுக்கு ஆஃப் அன் அவர் ஆகும். நம்ம ஒரு ஜாதகத்தை பத்து நிமிஷத்தில் பார்த்து முடிச்சிருவோம். ஆனால் நம்மக்கிட்ட அவங்க நம்மளை புரிஞ்சு நம்ம கேட்குற கேள்விக்கு கூச்சம் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் நம்மக்கிட்ட அவங்க கனெக்ட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் எனக்கு கூட்டம் பிடிக்காது அப்படிம்பாங்க. அப்போ அந்த யாராவது பத்திரிக்கை கொடுத்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு போவீங்களான்னு கேட்டால், இல்லை சார் எனக்கு போகிறதுக்கு தயக்கமாக இருக்கும், கும்பலாக இருந்ததுன்னா எங்கள் வீட்டில் எங்கள் மாமா சித்தப்பா போனாங்கன்னா கூட போயிட்டு சீக்கிரமாக அங்கேருந்து விலகிடலாம்னு நினைப்பேன் சார் அப்படின்னா. இப்போ இது எல்லாமே கேதுக்கிட்டே இந்த குணம் இருக்குது, சனிக்கிட்டே இதில் பாதி குணங்கள் இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு மனிதனுடைய ஒரு நபருடைய குணங்களை ஃபிக்ஸ் பண்ணும்போது நாம் எல்லாமே என்ன நினைக்கிறோம், சிம்ம ராசினா சிம்ம ராசிக்கான குணங்கள் சொல்கிறோம், கடகராசினா கடகராசிக்கான கேரக்டர் சொல்கிறோம். இது ஒரு வகையில் நம்ம பார்த்துக்கிட்டாலும் கூட கிரகங்களுடைய காம்பினேஷன் அவங்கக்கிட்ட எந்த மாதிரி கேரக்டர் அதிகமாக இருக்குது. இப்போ லக்னத்துக்கு ஒரு கிரக தொடர்பு கொண்டிருக்கும், ஜீவக்கோளுக்கு ஒரு கிரக தொடர்பு கொண்டிருக்கும், புதனுக்கு ஒரு கிரக தொடர்பு கொண்டிருக்கும். இதோட வெளிப்பாடுகள் காம்பினேஷன் ஒரே மாதிரி இருந்தால் ஒரே மாதிரி வரும், மாறி இருந்தால் அதுக்குள்ள சில டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட்டு அவங்களோட அவங்களுக்குள்ள கேரக்டர் இருக்கா, ஹெல்த்தில் இருக்கா, அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருக்கா, இல்லை லாங் டைம் இந்த ப்ராப்ளம் வருதா, இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி ஒரு ஹாரோஸ்கோப்புக்கு பலன் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு சொல்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள், அந்த கேதுங்கிற கிரகத்துடைய மெட்டீரியல் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசியினுடைய அடையாளங்கள், கேது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய அடையாளங்கள், பொருட்கள், இது எல்லாமே அவங்களை சூழ்ந்து இருக்கிறதையும் நம்ம நிறைய ஹாரோஸ்கோப்புகளில் பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு ஆய்வு ரிலேட்டடான பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்பு ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு பேட்ச். நாங்கள் பார்க்கக்கூடிய ஆரஸ்கோப்பை அது எப்படி நம்ம பலன் சொன்னோம், என்ன மாதிரியான சம்பவங்கள் அவங்க லைஃப்பில் நடந்தது, மாணவர்களுடைய பார்த்த ஆரஸ்கோப்பையும் கூட அந்த வகுப்பில் டிஸ்கஸ் பண்ணலான்னு ஐடியா இருக்கும். அந்த வந்து முழுக்க முழுக்க பலன் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறது தான். இது ஜோதிட தெரிந்தவங்களுக்கு மட்டும்தான் அல்லது ஜோதிடத்தை ஓரளவுக்காக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது யூஸாக இருக்கும். இதில் காலபுருஷ தத்துவம், நாடியோட காம்பினேஷன், பாவத்தோட காம்பினேஷன், நட்சத்திரத்தினுடைய பொருட்கள், ராசியினுடைய அடையாளங்கள், டிரான்சிட்டு, திசாபுத்திகள், கால நிர்ணயங்கள், இது எல்லாமே ஃபேமிலி ஆரஸ்கோப்போட டிஸ்கஷன், இது எல்லாமே நம்ம கலந்து தான் பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி ஆங்கில வகுப்பு ஒரு பேட்ச் முடிஞ்சு செகண்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போது தமிழில் வந்து இதுதான் முதல் முறையாக நான் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் ஆரம்பிக்கிறேன். இந்த வகுப்பு தேவைப்படுறவங்க கீழே உள்ள இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம்.